வணக்கம், என் பெயர் ரஸ்மின். எங்க எங்க அப்பா பேர் சுரேஷ்குமார், எங்க அம்மா பேர் கல்பனா. இன்னைக்கு நான் கடவுள் பாட்டு பாட போறேன். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என போதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என போதும். முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முற்பத்தும் அவர்க்கத் தமரரும் அடிப்பேன. முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முற்பத்தும் அவர்க்கத் தமரரும் அடிப்பேன. பத்து தலை தத்தை கனதொரு ஒற்றை கிரி மத்தை பொறுத்தொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்தை கனைதொரு ஒற்றை கிரி மத்தை பொறுத்தொரு பட்டப்பகல் வட்ட திகிரி இரவாக. பத்தற்கிரி தத்தை கதவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரி தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. நன்றி. Support for first look.